வணக்கம், நான் விவசாயி பேசுகிறேன். எங்களிடம் எங்கள் தோட்டத்திலே இயற்கையான முறையிலே விளைந்த நாட்டு குண்டு மிளகாய் பதப்படுத்தப்பட்டு இயற்கையான சூரிய ஒளியிலே காய வைக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. இத்துடன் அந்த வீடியோவையும் இணைத்துள்ளேன். இந்த மிளகாய் உற்பத்திக்கு நாங்கள் எந்தவித ரசாயனங்களும் கலக்கப்படவில்லை. இது முழுக்க முழுக்க உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்றதாகும். இது போன்ற மிளகாயில் மிளகாய் பொடி அரைக்கும்போது மிகவும் சுவையானதாகவும் தரமானதாகவும் இருக்கும். எனவே வாருங்கள், வாங்குங்கள், உண்டு ஆரோக்கியத்துடன் வாழுங்கள். வாழ்க விவசாயம், வாழ்க வளமுடன். ஒரு கிலோ இருநூறு ரூபாய் என்ற வீதம் விற்பனைக்கு தயாராகி இருக்கிறது. நாங்கள் சில்லறையாகவும் மொத்தமாகவும் கொடுக்க தயாராக உள்ளோம். நுகர்வோர்களே, நீங்கள் நேரடியாக விவசாயிகளிடமிருந்து வாங்கும் பொழுது விவசாயிகளும் பயன்பெறுவார்கள், நுகர்வோர்களும் பயன்பெறுவார்கள். வாழ்க விவசாயம், வளர்க விவசாயம், வாழ்க வளமுடன்.